தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Navarathiri முதல் மூன்று நாட்கள் Durga ன்னு சொல்லியிருக்கோம். இந்த Durga க்கு இந்த பெயர் வந்ததற்கான காரணத்தையும் ஏற்கனவே பார்த்திருக்கோம் நாம. Devi பாகவதமும் Devi மகாத்மியமும் சொல்லக்கூடிய இன்னொரு அற்புதமான தகவல். ஆரம்பம் பிரளய காலம். பிரளய காலம் எங்க பார்த்தாலும் ஒரே வெள்ளம், எல்லாம் ஒடுங்கியாச்சு. மகாவிஷ்ணு முதற்கொண்டு அவரும் ஒடுங்கிட்டார், எல்லாம் ஒடுங்கியாச்சு. ஆனால் இந்த பிரம்மதேவர் மட்டும் ஒடுங்கல, ஒடுங்கல. பொறுமையே கேளுங்க. என்ன, Devi பாகவதம் மிகவும் சூக்ஷ்மமான தகவல்கள். அதாவது அது மக்கள் மத்தியில பிரவச்சனத்துல, அதாவது உபன்யாசத்துல வரல என்பது அடியனுடைய எண்ணம். முதல்ல கதையை மட்டும் பார்ப்போம். Devi பாகவதமோ Devi மகாத்மியமோ சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் அது அடிப்படை உண்மை என்ன அப்படிங்கிறது. பிரளய காலம் எல்லாம் ஒடுங்கியாச்சு, எங்க பார்த்தாலும் ஒரே வெள்ளம். பிரம்மதேவர் மட்டும் ஒடுங்கல. அந்த மகாவிஷ்ணுவோடைய நாபி கமலத்துல அந்த தாமரை பொறுக்கை அதுல இருக்கார். இந்த நேரத்துல ஒடுங்கி இருந்த மகாவிஷ்ணுவனுடைய காதுகளில் இருந்து மது கைடபன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அரக்கர்கள், அசுரர்கள் வெளிப்பட்டார்கள். தயவு செய்து அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள், இப்படி எல்லாம் நடக்காதியா, இதெல்லாம் நடக்கிற கதையா, சும்மா ஏதோ எழுதி வச்சிருக்காங்க என்று தயவு செய்து எண்ணாதீர்கள். ஏன் எழுதி வச்சாங்க? இன்னைக்கு இல்ல, எந்த காலமா இருந்தாலும் கூட இருக்கக்கூடியது. ஆகவே தயவு செய்து முதல்ல கதையை மட்டும் சொல்லிட்டு அப்புறம் எந்த நோக்கத்துக்காக அதை உருவாக்கினார்கள், உருவானதுங்கிறத பார்க்க போறோம். தயவு செய்து கதையை மட்டும் கேளுங்க. மகாவிஷ்ணு ஒடுங்கியிருக்கார். அவர் ஒடுங்கி இருந்தார் கூட அவருடைய இரண்டு காதுகளிலிருந்து மது கைட மது கைடபன்னு ரெண்டு அசுரர்கள், அரக்கர்கள் வெளிப்பட்டார்கள். வெளிப்பட்ட உடனே எங்க பார்த்தாலும் ஒரே ஜலப்பிரவாகம், வெள்ளமா இருக்கு, பிரளயம், என்ன பண்றது ஒண்ணுமே தோணல, என்ன பண்றது? அப்போ ஒரு ஓசை கேட்டது, தப்ப தப்ப தப்ப. ஆஹா, தவம் செய்ய சொல்றது, தவம் செய்ய சொல்றது அப்படின்னு இருவருமாக கடினம் கடுமையாக தவம் செய்தார்கள். அந்த நேரத்துலதான் அங்கிருந்து ஜோதிமயமாக ஒரு அசரீரி கேட்டது, உங்கள் தவத்திற்கு மிகவும் மகிழ்ந்தோம், என்ன தேவை என்று கேளுங்கள் அப்படின்னு. நாங்க இரவாமல் இருக்க வேண்டும். டாய் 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 இதே அது ஒரு வேற இதுவா கேளுங்க அப்படின்னு. நாங்களாக நினைத்தால் ஒழி எங்களுக்கு மரணம் வரக்கூடாது. ஐ, எவ்வளவு டெக்னிக்கலா கேட்டிருக்கானுங்க பாருங்களேன். நம்ம இதிகாச புராணத்துல வர இந்த ஆட்கள்லாம் அவ கேட்டதை பார்த்தா நம்மளை விட பல மடங்கு அறிவிலும் ஆற்றலிலும், ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுலயும் இதுலயும் மக திறமசாலிகள். அவர்கள் கேட்ட வரங்கள்லாம் பார்த்தா இன்னைக்கு நம்ம புத்தியில அப்படி வேலை செய்யாது. கேட்டிருக்கான் பாருங்களேன், நாங்களாக மரணம் அடைய வேண்டும் என்று நினைத்தால் ஒழிய எங்களுக்கு மரணம் வரக்கூடாது. கொடுத்தாச்சு. அப்பாடா, உம் இனிமே நம்ம கவலை இல்லை, பாவோ ஒரு சுத்து சுத்தலாம், அங்க எங்க பார்த்தாலும் தண்ணிய கிடக்கும், என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு இவர்கள் சுற்றி அப்படியே பார்க்கிறார்கள், வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியே தண் தண்ணீர் மேல அங்க வந்தா பிரம்மதேவர் இவர்கள் கண்கள்ல பட்டார். இவர்கள் கண்கள்ல பட்டார். பார்த்த உடனே அவர் பத்மாசனத்துல தாமரை போல இருக்காரு, வேற யாரும் இல்லையே, என்ன பண்றது? உடனே யார் நீர்? குழந்தைகள நீங்கள், நாங்க யாருங்கிறத அப்புறம் சொல்றோம், நீ யாரு? நீ பெருசா பத்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிறாயே, உனக்கு விவரம் தெரியுமா? பத்மாசனம் என்பது வீரர்களுக்கு உரித்தானது, இறங்கடா கீழே அப்படின்னு. எங்க போக, பிரம்மதேவர் எல்லா தலையிலையும் எழுதுறதுக்கு அவரை திட்டுவோம், அவரே தன்னைத்தானே திட்டிக்கிற மாதிரி தான் அவர் தலையில அன்னைக்கு எழுதியிருக்கு. இந்த ரெண்டு பசங்கள்கிட்ட மாட்டிட்டு அவர் கஷ்டப்படணும். உம் அவர் உடனே இங்க தாமரை பூவுல இருந்து அப்படியே மெல்ல தண்டு பக்கமா இறங்கி வந்து கீழே மகாவிஷ்ணு தூங்கி கொண்டிருக்கின்றார் அல்லவா, அலையாடி அரிதுயிலும் மாயன் அபிராமி பற்ற சொல்வாரே, இந்த மாதிரி அவரை எழுப்புறாரு எழுப்புறார். அவர் எழுந்திருக்கல எழுந்திருக்கல. ஏன் எழுந்திருக்கல அப்படின்னாக்க, இது பிரளய காலமும் ஒடுங்கி ஆகிவிட்டது, இப்பொழுது எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அப்பதான் பார்த்தார் பிரம்மதேவர், இவ்வளவு குரல் கொடுத்துமே சொல்லியுமே எப்பொழுது இவர் எழுந்திருக்கவில்லையோ, இவரை இவ்வாறு ஆற்றுப்படுத்திய இவ்வாறு செய்த அந்த தேவியை அந்த சக்தியை துதிப்போம்னு துதிக்கிறார். இதெல்லாம் அந்த இடத்துல ஸ்தோத்திரம் இருக்கு, தேவி பாகவத்திலையும் சரி தேவி மகாத்மியத்திலையும் இருக்கு. அந்த நேரத்தில் மகாவிஷ்ணுவினுடைய உடம்புல இருந்து ஒரு ஆற்றல், ஒரு சக்தி வெளிப்பட்டு வந்து நிற்கிறது. அதுதான் இவ்வளவு நேரம் அவரை ஆகர்ஷித்து வைத்திருந்தது. வந்த உடனே அது நீங்கின உடனே அழகா பிரம்மதேவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு மகாவிஷ்ணு எழுந்துட்டார். என்னன்னா காப்பாற்றுங்கள் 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 இப்படி இந்த ரெண்டு பேரு. சரிப்போ மகாவிஷ்ணு இந்த இருவருடன் கூட கடுமையாக போரிட்டார். பாகவ Devi பாகவதம் Devi மகாத்மியம் ரெண்டுமே சொல்றது இந்த தகவல்.